ரொம்ப ரொம்ப நன்றி சா சாரி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஆரம்பிக்கிறதுக்கு சாரி ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு அற்புதமான மனிதர்களை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்து சொல்லு இல்லை இல்லை ஜாஜ் அவ்வளோ இல்லை ஸோ ராஜேஷ் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நான் இந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சேன் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் ஸோ அப்போது வந்து இப்போ க நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃப்ளெட்டுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அந்த காசுலாம் கொடுத்தேன் என்கிட்ட இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நான் வந்து செலவு பண்ணேன் ஸோ அதை பார்த்துட்டு எங்கள் ஊர்லேயும் ஒரு பிரச்சனை இருக்குது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர்லேருந்து ராஜேஷ் அவர் வந்து கேட்டிருந்தார் அதாவது இந்த ஊரோட ஊராட்சி மன்ற துணைத்தலைவர் கேட்டிருந்தாரு அவரும் நண்பர் தான் அவரும் தான் இருக்காரு கேட்கும்போது நான் வந்து என்ன படித்தார் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது எனக்கு வந்து எனக்கு எப்படி சொல்கிறது என்னை ஒரு ஆளாக மதித்து நீங்கள் எல்லோரும் ஒரு மனு எழுதி அமைச்சிருந்தீங்க ஸோ ஒரு பேப்பரில் ஒரு மனு எழுதி ஊர் மக்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அமைச்சிருந்தீங்க ஏன்னா ஏன் மனு கொடுக்குறாங்க நான் யோசிச்சேன் நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா நமக்கு மனு கொடுக்குறாங்கன்னு அது படிக்கும்போது தான் தெரிஞ்சுது நான் சும்மா எடுத்து படித்தேன் அதை படிக்க படிக்க தான் என்னை அறியாமலே நிறைய விஷயங்கள் தோணுச்சு நிறைய பேருக்கு வந்து கிட்னி தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இது ரொம்ப வருஷமாக அந்த பிரச்சனை இருக்கு இது வந்து எப்படியாவது முழுமையாக வந்து சால்வ் பண்ணோம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன் இப்போ அவர் சொன்னார் மாதிரி ராஜேஷ் சொன்னார் இல்லை நம்ம வந்து பண்ணிடலாம் எவ்வளோ பிரதர் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார் மொத்தமான ஷெட்டுக்குலாம் சேர்த்து ஒரு மூணு ரூபா கொட்டேஷன் வரும் நாங்கள் நிறையா ட்ரை பண்ணி பார்த்தோம் ஃபஸ்ட்டு இந்த ஒரு வேறு ஒரு ப்ராசஸ் ஒன்று ஒரு காயின்லாம் வச்சு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க மக்கள்கிட்ட காசு வாங்கி ஒன்று பண்ணலாம் அது அஞ்சு ரூபா போட்டு தண்ணி பிடிக்கிற மாதிரின்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னார் அப்புறம் நானும் அவர் தான் இல்லை இல்லை பண்ணால் ஃப்ரீயாக பண்ணணும் யாருக்குமே காசு இருக்கக்கூடாது கஷ்டத்துக்குன்னு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அதுவே இன்னொரு கஷ்டம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நிறைய இடத்துல நாங்கள் வந்து கொட்டேஷன்லாம் வந்து வாங்கி நிறைய இது பண்ணி சரி ப்ரோ நான் கேட்டார் ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்க அப்படின்னு அந்த பத்து நிமிஷம் டைம் கூட பண்ணலாமா பண்ண வேணாமான்னு யோசிக்கல நம்மளால் இது எவ்வளோ நல்லா பண்ண முடியும்னு சொல்லி தான் யோசித்தேன் ஏன்னா வந்து நீங்கள் அந்த அந்த மனுவில் போட்ட வார்த்தைகளுக்கும் கையெழுத்துக்கும் வந்து அதை அதை படிச்சுட்டு நான் வந்து போக முடியல என்னால் ஓப்பனாக தான் நான் போக முடியல அதுலேயும் வந்து ஒரு வீடியோ எனக்கு அமிச்சார் அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணி அதை வடிகட்டுற வீடியோ கடைசி ஃபுல்லாக இவ்வளோ சுண்ணாம்பு இருந்துச்சு அந்த தண்ணியில் ஸோ நான் பார்த்தேன் இருந்துச்சு தானே சுண்ணாம்பு அதான் நான் பார்த்தேன் அதை பார்த்தோன்னே எப்படி இவங்க அந்த தண்ணியை குடிக்கிறாங்க சுண்ணாம்பு அடியில் நிற்கும் கரெக்டு அந்த சுண்ணாம்பு பார்த்தோன்னே வந்து ஓகே இது வந்து எப்படியாவது வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து நிமிஷத்தில் நாங்கள் வந்து பத்து நிமிஷத்தில் இல்லை பத்து நாளே ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வந்து அவ்வளோ ப்ரெஷர் போட்டு நான் அவரை தொந்தரவு பண்ணிங்கன்னே இருப்பேன் அது தொந்தரவு பண்ணி எப்படியாவது ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு பத்து நாளில் வந்து நான் வந்து அந்த காசெல்லாம் போய் பழையப்படி இந்த மேடை நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் சேர்த்து ஒரு வழியாக நம்ம ஊருக்கு வந்து இந்த ஒரு குடிநீர் சுற்றி வந்து கூட்டாச்சு ரொம்ப நன்றி நீங்கள் உங்கள் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா கண்டிப்பாக அதாவது கண்ணீர் வந்து இப்போ உடம்புல ஏதாவது பிரச்சனைன்னா வந்து தண்ணி தான் குடிப்போம் அந்த தண்ணியாலே ஒரு உடம்புல பிரச்சனை வரணும்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இதுக்கப்புறம் உங்களுக்கு எது எப்படி சொல்கிறது கிட்னி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமே வராது நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம் கிட்னி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமே வராது நீங்கள் சந்தோஷமா இருக்கலாம் ரொம்ப ரொம்ப நன்றி இப்படி ஒரு ஊருக்கு வந்து என்னால் முடிஞ்ச தொண்டை செய்ய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயோ அய்யோ ஜாச்சா இல்லை அப்படிலாம் இல்லை நான் இன்னும் சீக்கிரமே அஞ்சு நாள் ஆறு நாளே பண்ணியிருப்பேன் என்கிட்ட அப்போ காசு இல்லை நான் இப்போ போய் அப்புறம் அப்புறம் கொஞ்சம் காசு தான் நல்லா பண்ண முடிஞ்சது அது வந்து கொஞ்சம் டிலே ஆனதுக்கு ஐம் சாரி வந்து நான் வந்து என்னதான் வந்து இந்த கேஷ் அதெல்லாம் பண்ணாலும் இதுக்கு வந்து உங்கள் ஊரில் வந்து ராஜேஷ் அவர் தான் மேன் பவர் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு ஸோ ராஜேஷ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவர் வந்து ஒரு ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கார் அவரே அவர் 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 ஒரு பதவியில் இருக்கார் அவர் என்கிட்ட மனு கொடுக்கும்போது எனக்கு வந்து நம்ம என்னால் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு வச்சிக்கும்போது தான் அவர் சொன்னார் இல்லை பங்களால் பண்ண முடியும் அப்படினு அவர் சொன்னார் ஸோ எனக்கு வந்து நான் தான் எப்படி சொல்கிறது இது இது நான் நாலு பேருக்கு செய்யும்போது அதை பார்க்கும்போது தான் பல பேர்ட்ட என்ன குறைகள் இருக்குன்னு சொல்லி நம்மளால செய்ய முடியுது ஸோ இதை பார்த்து யாராவது ஹெல்ப் கேட்டால் அவங்களுக்கும் பண்ணுன்னு தோணுது ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் நான் இந்த ஒரு அற்புதமான மக்களுக்கு தொண்டு செய்கிறதுக்கு என்ன செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ கண்டிப்பாக இன்னும் பண்ணுவேன் பண்ணணும்னு நினைக்கிறேன் இது வந்து முடிவே கிடையாது இன்னும் நிறையா பண்ணணும்னு நினைக்கிறேன் இது எனக்கு ஒரு சொல்லுறது ஒரு ஒரு மன திருப்தியாக இருக்குது மன திருப்தியாக இருக்குது இன்னும் மக்களுக்கு நிறைய பண்ணணும் நன்றி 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 அதாவது காசு சேர்க்குறது நமக்கு மேட்ரில் மக்களோட அன்பையும் ஆதரவையும் தாண்டி அவங்க மனசு சந்தோஷத்தை சேர்த்தாலே நமக்கு போதும் வேறு எதுவுமே கிடையாது ஸோ என்னையும் ஒரு ஆளாமதிச்சு நீ எல்லாரும் இவ்வளோ நேரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்கள் கையால் மனு எழுதி கொடுத்து கையெழுத்து போடுறதுக்கு ரொம்ப நன்றி இப்போது உங்கள் நம்பிக்கை நான் கொஞ்சம் பூர்த்தி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் நன்றி நன்றிங்க ரொம்ப நன்றி ஸோ என்ன சார் ஆரம்பித்தாலும் வந்து என் வாழ்க்கையை யார் ஆரம்பிச்சா அவங்கள வச்சு தானே ஆரம்பிக்கணும்னு நினைப்பேன் ஸோ என் வாழ்க்கையின் கதவை திறந்தது வந்து இவர் தான் ஸோ ஆனால் ரொம்ப தான் ஸோ நான் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது வந்து நான் திறக்க மாட்டேன் என் வாழ்க்கையை திறந்தவர் இவர் தான் இவரு தான் திறக்கணும்னு சொல்லுவேன் ஸோ வந்து இவர் தான் இதையும் திறந்திருக்காரு ஸோ இவர் இவர் திறந்தனால தான் என்னால் இவ்வளோ பண்ண முடிஞ்சுது கண்டிப்பாக இவர் திறந்தாலும் இந்த இதுவும் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ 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 இன்னும் நான் பண்ணுவேன் அமௌண்ட்ஸும் அந்த அன்பும் ஓட வைக்குது இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறேன் நம்ம தமிழ் மக்களுக்கு ஸோ கண்டிப்பாக பண்ணுவேன் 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 நினைக்கிறேன் நன்றி தேங்க்யூ உங்கள் அன்புக்கு நன்றி ஐ லவ் யூ